ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா my Naren foods நாங்கள் ஒயிட் லேபிளில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து ஹோல்சேலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் ஒரு 5000க்கு my Naren ஃபுட்ஸில் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா எடுத்து திருப்பூருக்குள்ளேயும் சரி, நாம் இருக்கிறது திருப்பூருங்க, கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற கரும்பத்தம்பட்டி, சோமனூர், அவினாசி, நம்பியூர், இந்த மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு, மதுரை, பெங்களூரு, கர்நாடகா, சென்னை, இந்த மாதிரி நிறைய லேடிஸ் நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹோல்சேலாக எடுத்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மினிமம் 5000க்கு நம்மக்கிட்ட நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஒரு உமன் என்டர்பிரைனராக மாறலாங்க. அண்ட் my Naren foods அதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்குதுங்க. நிறைய இது மாதிரி 20க்கு மேற்பட்ட பெண்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வர வர நாங்கள் ஒவ்வொரு வீடியோவாக நம்மக்கிட்ட வாங்கி அது பிஸ்னஸாக மாற்றி எப்படி போயிட்டுருக்காங்கிற அந்த ஜேர்னி வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து அப்லோடு பண்ணுறேங்க. நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. அது விரைவில் நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக அதை பார்த்து பாருங்கள்.